Hi friends, welcome to Tamilan Real Estates.
என்னையும் சேர்த்து எடுத்துக்க.
இல்லப்பா இல்லப்பா, அது கவரேஜ் இது.
சேர்த்து எடுத்துக்க.
YouTube live போயிட்டு இருக்கு.
ஆ ஓகே.
சரிங்களா?
பார்த்துப்பா, என் படத்தை பார்த்தோன்னா அப்புறம் ஏகப்பட்ட ஃபோன் வரும். இது எடு, இது எடு. போட்டோ
போறேன்ப்பா.
இதான் செட்டு ஆரம்பிச்சது.
என்ன ஷெட்டு? ஆ
காலேஜ் பஸ் செட்டு நம்ம பிளாட் தான். நம்ம கல்லூரி கைலாச கல்லூரி வந்து நம்ம பிளாட் வரையில வருதுங்கிறது ப்ரூஃப் வேணும்ல.
ஆ இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா?
எந்த ஊரு என்ன ஓபிசி கேம்பஸ்
ஆ
இருந்துட்டு அதனால கிளம்புங்க. பஸ்ஸில் இருக்கலாம்.
Hi friends, welcome to Tamilan Real Estates. இது வந்து நம்மளுடைய சொந்த இடம். சொந்தமாக ஒரு 50 சென்ட் பார்த்தோம்னா இடம் வாங்கி டிடிசிபி அப்ரூவ்ட், பஞ்சாயத்து அப்ரூவ்ட், அது மட்டும் இல்லாமல் ரெரா அப்ரூவ்ட் வாங்கி இந்த லேஅவுட் வந்து இங்கே வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த இடம் மொத்தமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு 50 சென்ட் இடம். 50 சென்ட் இடத்துல பார்த்தோம்னா இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட் வந்து பார்த்தோம்னா விவசாய இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி தார் ரோடு மட்டுமே போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தார் ரோடு போடுறதுக்காக இப்போ தான் ரெட் மிக்ஸ் போட்டிருக்கு. இன்னும் தார் ரோடுக்காக வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. இது ஒரு 50 சென்ட் இடம் வாங்கி உங்களால் டிடிசிபி அப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பல பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கான விளக்கம் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு 50 சென்ட் விவசாய இடம் வாங்கினீங்கன்னா அதுக்கு டிடிசிபி அப்ரூவ் வாங்க முடியும். ஆனால் அதுக்கு வந்து முக்கியமான ஒரு ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு வந்து ஒரு இடத்துக்கு வாங்குறதுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, அதாவது அப்ரோச் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 24 அடி வேணும். நம்ம இடத்துல போட போகிற மொதல் ரோடு மெயின் அப்ரோச் ரோடு வந்து அதுவும் ஃபஸ்ட்டு அப்ரோச் ரோடு 30 அடி கண்டிப்பாக வேணும். அந்த 30 அடி அப்ரோச் ரோடு இருந்தால் மட்டுமே அந்த இடத்துக்கு வந்து பார்த்தோம்னா டிடிசிபி அப்ரூவ் பண்ண முடியும். நான் இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இது வெறும் ஒரு 48 சென்ட் ஏரியா மட்டும்தான் இது என்னது. இந்த 48 சென்ட் ஏரியாவில் நான் 30 அடி மட்டுமே ரோடுக்காகவே நான் ஒதுக்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். 30 அடி ரோடுக்காக ஒதுக்கியிருக்கேன். அது இல்லாமல் இப்போ காம்பவுண்ட் ஃபெசிலிட்டியை போட்டிருக்கேன். ஆனால் இதுக்கு ஆகிற செலவு பார்த்தீங்கன்னா இப்போது 30 அடி தார் ரோடு போட்டோன்னா ஒரு 50 சென்டில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% வந்து ரோடு வேஸ்டேஜாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நான் டேஜன் கோக்கு, அதாவது வந்து பார்த்தோன்னா மின் பகிர்மான கழகத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் அமைக்கவும் பொது ஒதுக்கீடு நிலமாக பார்த்தோம்னா 100 100 சதுரடி, ரெண்டுக்குமே 100 200 சதுரடி வந்து பொது ஒதுக்கீடு நிலத்துக்கு ஒதுக்கியிருக்கேன். மேற்கொண்டு இந்த இடத்துக்கு வந்து ஓஎஸ்ஆர் பீஸ், அதாவது பூங்கா ஒதுக்கீடு செய்யறதுக்கு, இந்த லேஅவுட்டுக்கு ஒதுக்கீடு செய்யறதுக்காக நான் வந்து 10% இந்த இடத்துக்கு உண்டான கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூவேஷன்லேருந்து 10% வந்து பீஸாக கட்டிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
இது இப்போது இது 50 சென்ட் இடத்துக்கு டிடிசிபி அப்ரூவல் வாங்க முடியுமான்னு கேட்குறவங்களுக்கு உண்டான பதில் இதில் இருக்குது. சரிங்களா? இதுதான் நம்மளுடைய மெயின் அப்ரோச் ரோடு. பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஓமலூர் தாலுக்காவில் முத்துநாயக்கன்பட்டி கிராமத்தில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து என்னுடைய ஓன் சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி. ஏப்பா ஒரு ஹாய் சொல்லுப்பா. இவங்கெல்லாம் பார்ட்னர்ஸு. இதில் வந்து பார்த்தோம்னா 30 அடி ரோடு. இது 30 அடி ரோடு. இது வந்து மெயின் அப்ரோச் ரோடு. கிட்டத்தட்ட இந்த ரோடு பார்த்தோம்னா ரெக்கார்ட்ஸ் படி பார்த்தோம்னா ஒரு 40 அடி ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். இது 40 அடி ரெக்கார்ட்ஸில் பார்த்தோம்னா எஃப்எம்பியில் 40 அடி ரோடுன்னு இருக்குது. பட் வந்து பஞ்சாயத்தில் அவங்க தார் ஊற்றுனது பார்த்தோன்னா ஒரு 10-15 அடிக்கு மட்டும்தான் வந்து தார் ஊற்றிருக்காங்க. பஸ் ரூட்டு ஆனால் எல்லா ஃபெசிலிட்டிஸோடவும் இருக்குது. இதில் பார்த்தோம்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி இப்போ வந்துட்டு எல்லா சைட்டுமே விற்று முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரே ஒரு பிளாட் மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்குது. சில பேர் வந்து இதில் டவுட் கேட்குறீங்க, அது ஏன் சார் இது 15 ரோடு மட்டும் இருக்குது, எப்படி அவர் கொடுத்தாங்கன்னு. ஆனால் இது எஃப்எம்பியில் பார்த்தோம்னா ரெக்கார்ட்ஸ் படி பார்த்தோம்னா ஒரு 40 அடி ரோடு இருக்குது. நம்ம 30 அடி அப்ரோச் ரோடு. ஒவ்வொரு பிளாட் சைஸுமே வந்து கிட்டத்தட்ட 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நான் அமைச்சிருக்கேன். சரிங்களா? காம்பவுண்ட் ஃபெசிலிட்டியோட. ஓகே, வேறு யாரும் வந்து யாராவது இதுக்கு மேலே வந்து கேட்கணும்னு விரும்புனீங்கன்னா அதை பார்த்து போய் கேட்டுக்கோங்க. ஓகே.